இன்னைக்கும் எனர்ஜியில் இருக்காரே சிறுவனா அப்பப்போ நமக்கு காட்சி அளிப்பாரே திருத்தணி முருகனா இவர் முகம் வந்தாலே தேட்டரில் சிரிப்பாளையை அதிரும் எமோஷ்னலாக இவர் நடிச்சாலே நம்ம நெஞ்செல்லாம் பதறும் சார் ஒரு ரெண்டு லைன் இருக்கு சார் மேண்டேட்ரியான விஷயம் வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துக்கும் இவர் தான் விசிட்டிங் கார்டு க்யூட்டாக ரெஜிஸ்டர் ஆனாரே அழகான சுருட்ட முடியல கேர்ள் ஃபேன்ஸ்லாம் ஏங்கி கிடக்காங்களே விழுந்து கிடக்க இவர் மடியில் தனது இயல்பான ரசிக்கும்படியான உடல் மொழியால ரசிக்கும்படியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா போன வாரம் கலக்கினாரு கோட்ல சுபாஷ் சந்திர போசா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிக்கிறாரு டாப்பா எங்க செல்லதுரையோட பெரிய அப்பா வேற ஒன்னும் இல்ல ஆண்டவன் கட்டல ஒன்னும் பண்ண முடியாது தானே சார் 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 ஆண்டவன் சொன்னேன் சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் ஃபஸ்ட்டு அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணாரு மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்குனாரு வந்த அதேமாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீனு ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் பண்ண நாலு படத்துல ஒரு மூணு நாலு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்த நான் நினச்சிருந்தேன் சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பாக ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டுருந்தது அப்படின்னு கேட்டேன் வி கார் ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டரு ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்ட்ரு அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டார் அப்போ இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோடய ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டிருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சேன் கரெக்டாக நடிக்கணும் கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணுன்னு தெரிலடா நீ வேறு கம்மன்ட் அப்படின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாற்றுன்னு தெரியாது அந்த அளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலையும் ஏகன் நம்ம மூலை சொன்ன மாதிரி தான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு போகிறது கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கையாளர்களுக்கும் மற்ற எல்லா இப்போ தயாரிப்பாளர் சுரேஷ் காமாத் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டு இருந்தால் மன்னிச்சுருங்க இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் ஏதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார் நீங்க எதுவுமே பண்ணல சார் என்ன சார் வாங்க சார் நீங்க சென்ட்ரல்ல நிக்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் கட்டல் என்ன ஆரம்பிச்சேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டோமா அது எடுத்துட்டாங்களா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்டு இருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி முடிச்சுக்கலாமா சார் பேசுறது ரொம்ப நன்றி சார் வந்து விழாவை சிறப்பிச்சது ரொம்ப நன்றி சார் பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் இப்ப பெங்களூர் டிராவல் பண்றேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி யோகி பாபு யூ சார் யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம் இசை வெளி வீட்டுல வந்துருக்கேன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே ஓகே சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாரும் ரொம்ப நன்றி நன்றி பத்திரம் போயிட்டு வாங்க சார்